அசோக், அசோக், சிமெண்ட் கொடு, பவுடர், சுக்கா சிமெண்ட் பவுடர் கொடு கொஞ்சம் தோட. கொடு கொடு, கொஞ்சம் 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 டக்குன்னு கொடு, படாபட்.
साला पैसा लेके छोड़ते यूट्यूब से।
சுக்கா சிமெண்ட் கொடு, இதை மாறேங்க.
3 घंटा वीडियो, घंटा लगेगा। 3 घंटा कहाँ का live? हाँ, साइज के डाउन ना। हैं? दियो उधर से उधर।
சிமெண்ட் கொடு.
गोटे केर के पूरा रही हटी अब तो हम कहते हैं
मसाला।
ஹலோ, குடு குடு, மசாலா குடு.
ले।
இல்லை. என்னப்பா 23 பேர் பார்க்குறாங்க, எதுவுமே பேச மாட்டாங்களே, அமைதியாக இருக்கிறாங்களே. முத்துக்குமார் ஒன்றாவது லைக் போட்டேன். ஓகே நண்பா, thanks, ரொம்ப நன்றி. உங்களை மாதிரி ஆளுங்களாம் லைக் போட்டு எங்களை இன்க்ரீஸ் பண்ணாதான் எங்களை மாதிரி ஆளுங்க இந்த மாதிரி சாரத்துக்கு மேலாம் நின்று உயிரை பணைய வச்சு வேலை செய்கிறோம். எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி விஷயம் செய்யும்.
मारू लपला भाई।
மிக்க நன்றி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எந்த ஊர் நண்பா? நாங்கள் சொந்த ஊர் தருமபுரி. இப்போ வேலை செய்கிறது வந்து திருப்பூர். திருப்பூரில் வேலை செஞ்சுட்ருக்கோம். ராஜா ராம் ஹாய், எந்த ஊருப்பா? அண்ணா, நம்ம சொந்த ஊர் தருமபுரி, ஒர்க் பண்ணுறது வந்து திருப்பூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அண்ணா.
சித்தாள் இல்லையப்பா. அண்ணா, சித்தாள்லாம் வச்சுக்கிறது இல்லைண்ணா. சித்தாள் இருந்தாலே பல பிரச்சனைகள் வந்துடுது. அதனால சித்தாளெல்லாம் இல்லை. ஒன்லி மேசன் எம்டிஆர். சித்தாள் வச்சா தானே நம்ம மேசன் மேஸ்திரியோட பேர்லாம் கெட்டு போயிடுது இல்லையா? அதனால இப்போல்லாம் ட்ரெண்டை மாற்றிட்டேன். அதிகமாக சித்தாள்லாம் வச்சுக்கிறது இல்லை. சித்தாள் வச்சா மேசனெல்லாம் கெட்டு போயிடுறாங்க அண்ணா. அதனால தான் வச்சுக்கிறது இல்லை.
पकड़ा जाओ पटवे से।
அம்பிகா சுரேஷ், உங்களை நம்ப முடியலையே. அப்படியா? பாருங்க, இது வரைக்கும் யாரும் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. எல்லாரும் பூரா ஹிந்திக்காரர் தான் இருப்பாங்க. சரி, நீங்கள் அப்படி சப்போஸ் வந்தாலும் அவங்களையும் வீடை பிடிச்சி போட்டுறேன், விடுங்க. திருப்பூரில் அதிகமாக சித்தாள் இருக்க மாட்டாங்க நண்பா. ஏன்னா எல்லோரும் நல்லா கம்பெனிக்கு போயிடுவாங்க. கொத்தனார் வேலைக்கெல்லாம் யாரும் வர மாட்டாங்க. Hello uncle. ஐயோம்மா, வெயிலுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுப்பா கமாண்டுலாம். Home sweet home. யார் நீங்கள்? யார் நீங்கள்? என்ன, நானும் மனுஷன் தானே, அப்புறம் எப்படி இந்த கேள்வி கேட்கலாம்? நானும் கொத்தனார் தான்ப்பா. அப்படியா? இப்போ நம்மளாம் ஒரே இனம் தானே. ஓகே நண்பா, நம்மளாம் ஒன்று ஒரே இனம், பெருமையாக இருக்குது.
ஓகே நண்பா, நீங்களும் எந்த ஊரில் வேலை செய்கிறீங்க?
डिलीवरी एक जन करो ना ढुकल कर हाँ डिलीवरी कर लो तब घूर देने 7,500 तो डिग्री माइक कहलिए करा ली तबीयत खराब से जाने।
அம்பிகா சுரேஷ், அது என்ன இல் போட்டால் என்னன்னு ஒன்றும் புரியலப்பா எனக்கு.
एक्सीडेंट
புதிய வீடு கட்ட நீங்கள் வருவீங்களா? செல்வா கேமிங் நண்பா, நம்ம இங்கே ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்ருக்கோமா. வெளியூருக்குலாம் எங்கேயும் போகல, திருப்பூருக்குள்ளார அப்படியே செஞ்சிட்ருக்கோம் நம்ம இன்னும். அதனால் எங்கேயும் வெளியில் போகிறது மாதிரி ஐடியா இல்லை. திருப்பூருக்குள்ளார ஏதாச்சும் வேலை இருந்தால் செய்வோம்.
हाँ।
पानी ज़्यादा आएगा।
लाइफ में बिजी रहो, लाइफ में बिजी रहो।
हाँ?
कढ़ाई
तुम्हारा दो करंटी मारो, बात करेंगे, बाद में मारेंगे हमारा। ओके।
इधर इधर इधर।
अले अले
मात्रा लो।
तो इधर पानी ज़्यादा है।
नहीं, पानी नहीं है।
हाँ, अंदर
अंदर है थोड़ा बहुत।
हाँ? पानी तो झाड़ मारो।
झाड़ू मारने से नहीं जाएगा ना।
झाड़ू मारो, इधर पानी ज़्यादा है।
नहीं, पानी नहीं है।
इधर डिस्टर्बेंस ज़्यादा है।
पानी है ही नहीं तो झाड़ू मारना कहाँ?
இல்லை, சுக்கா மசாலா போட்டு க்ளீன் பண்ணி. செல்வா கேமிங், திருப்பூரில் தான் வேலை இருக்குது, செய்வீங்களா? இவர் தான் நம்ம ஃப்ரெண்டை பாருங்கள், ஹிந்திக்கார நண்பர், நம்ம கூட வேலை செஞ்சுட்டு இருக்கப்பல. கடாய்.
पाता आना पर वो तो भारी।
இத்தாலி எல்லாத்தையும் மில்லுக்காரன் எல்லாமே எல்லாத்தையும் தூக்கிட்டானுங்க, ஒருத்தரும் இல்லை.
हो तो पानी। हाँ।
ये ज़्यादा बारिश आ रहा।
नहीं, बहुत मोटा है। ब्लू लोग कर लिया ना, मोटा वाला।
எனக்கு இந்தியாவில் மெசேஜ் பண்ணிச்சு லைவ்ல சாகித்.
साजिद।
हाँ, हाफ एन आवर बात करेगा।
लाइव में?
हाँ, लाइव में हाफ एन आवर बात करेंगे।
YouTube, Facebook?
Facebook नहीं, यूट्यूब हमारा चैनल इधर में।
यूट्यूब। हमारा चैनल।
हिंदी वाला काम मैसेज करेंगे। हाँ। इसका बात करेगा।
तो हिंदी वाला नहीं ना है?
आ रहा।
आ रहा है?
हाँ।
हिंदी वाला है?
हाँ, हिंदी वाला काम मैसेज करेंगे। को बाद में बोल रहे हैं, हैं?
बाद में, अभी काम कर रहे हैं ना।
हाँ। हिंदी वाला बात करेंगे। अच्छा, बिगर वाला फोन करेगा, मैसेज करेगा।
फोन करेगा?
फोन ना, मैसेज करेगा।
मैसेज करेगा।
लाइव में।
हिंदी में कोई हिंदी भाई है तो मैसेज करो भाई।
இரு, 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 8 நிமிஷம் பண்ணியிருக்கேன் லைவ் में।
हाँ।
கட் ஆயிடுச்சு. ஃபோன் फोन कॉल आएगा ना, கட் ஆயிடுச்சு.
ठीक है। भैया सब जगह घर कहाँ से?
तो आप तो आवाज में काफी तो। वहाँ से कर रहे?
हाँ।
हम जाके हैं, वहाँ रखे होते ना।
साझवा की कोई दिक्कत थोड़ी, यहाँ से मारबो तो हम
एकरे हिसाब से रखो।
हाँ।
एकरे हिसाब से रखो।
मार दो।
பட்டா, பட்டா கொடுங்க.
मसाला वेस्ट लिया।
वेस्ट मत करो, लेट नहीं करो, जल्दी करो।
अली, अली, अली।
हाँ।
क्या करेंगे?
जल्दी जल्दी पटा मारो। तो पूरी बात ठीक नहीं है। जू, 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 जू करो गाड़ी को।
फिर इधर, इधर, इधर।
एक मिनट ऊपर तुम।
हाँ, हाँ, हाँ। चार गला बाद के आनबे बेलाड़ भाई।
கூட, கூட,
ओ, वहीं हो, वहीं हो। भूख लग गई।
मनिया जो ले, मनिया।
हम मनिया स्टैंड जो नहीं हुआ।
ஒரு காலி கடாய் கொடு, அலி.
हाँ।
எம்டி கடாய் கொடு. மசாலா வேஸ்ட்.
खाली कढ़ाई दे।
விடு, விடு, டக்குன்னு விடு.
जो मजा है, फिर हो गया। ना परवेश के हो।
ढिपवा। ढिपवा जी तो, ढिपवा से करा ले नीचे लगे थी, नशा पे भी। पाटा मारा। लगती है ना? जा, जा, तिरपाल आनो, जा। जा।
புரியல.
तिरपाल।
तिरपाल। हाँ। இது மாறுங்க. இது खत्म பண்ணி ना? இது खत्म பண்ணி. ஓகே. அம்பிகா சுரேஷ். லோ. என்னப்பா இது? இல்லோ, என்ன எனக்கு என்னால் ஒன்றும் புரியலப்பா எனக்கு. எவ்வளோப்பா சம்பளம் நண்பா? நம்ம வந்து இந்த டீமில் வந்து நம்ம ஸ்பெஷல், அதனால் நமக்கு மட்டும் வந்து 1200 ரூவா சம்பளம். மற்றபடி நம்ம கூட வேலை செய்கிறவங்களுக்குலாம் 1000, 1100 இப்படி தான் போயிட்டுருக்குது.
मारे की दरकार ही नहीं, इतना मोटा।
ஏன்னா ஒரு 10 பேர் நம்ம கண்ட்ரோலில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா, அதனால் வந்து நமக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷல். அதனால் கொஞ்சம் சம்பளம் கொஞ்சம் அதிகம்.
না, পাড়া মাত্র
இந்த சைடு ஃபுல் பானி இருக்கு. ஏய், இது பானி இருக்கு ஜாஸ்தி.
पानी नहीं
இந்த சைடு பாரு, இந்த சைடு, இந்த சைடு देख कितना पानी आ रहा है।
सत्या ना।
हाँ।
नीचे जाएंगे।
हाँ?
कुछ करेंगे।
हाँ। कुछ करें, करो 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 बस अशोक, नो प्रॉब्लम, करो।
ना।
हाँ।
போ போ.
எந்த சாது சுந்தர் சிங், எந்த ஊருங்க? திருப்பூருங்க நண்பா, திருப்பூர்.
ना।
ஓ.
तिरपाल लेना।
இது ஃபினிஷிங் பண்ணி சாப்பிட்டு போகிறீங்களா? ஆ? இது சுக்க மசாலா தான் போடணும் மறுபடியும்.
Last finishing.
ம்.
Last.
Right right. சரி அண்ணா, நான் போகிறேன், போயிட்டு தார்பால் லேக்கு வரேன். ஆ? இது ஃபினிஷிங் பண்ணிட்டு காணாக்கு போங்க. இது என்ன பாத்மி थोड़ा थोड़ा ஃபினிஷிங் பண்ணிட்டு போயிரு. செட் ஆச்சுன்னா பாத்மி பாஞ்சு. அசோக், ஓ ருசா போடு வா.
रुसा लिया।
ஏய், இங்க பாரு ருசா. ऊपर இருக்கு பாரு, ருசா போடு. ஆ? ஓகே ஓகே, சின்ன மனசு இருக்க பாரு, அங்கே வாங்கிக்க. டிக்கெட்டு கேளு கொடுப்பாரு. அலி அச்சா அச்சா பையா.
अली अच्छा भैया।
हम जाएंगे।
नीचे वाला रहने दीजिएगा।
हाँ?
नीचे वाला एक नीचे और है।
हाँ।
मरंडे है।
हाँ।
एक बैनर, एक तारपाल।
हाँ। वो बैनर अदर।
हाँ, बैनर रहने दो।
हाँ। तारपाल लेके आएंगे। हाँ? हाँ।
ஓகே நண்பர்களே, நான் சென்று வருகிறேன். ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது, கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு இங்கே. அதனால் போய் தார்பால் எடுத்துகிட்டு வரணுமா, அதனால் போகிறேன். லைவ் கட் பண்ண போகிறேன். சேலரி எவ்வளோ? அதான் சொன்னல நண்பா, எனக்கு சேலரி வந்து 1200, மற்ற எல்லாருக்கும் 1300. ஹலோ. Bye brother. Okay நண்பா, ஓகே, நான் போயிட்டு வரேன்.
ओके।
கிளைமேட் பார்த்தீங்களா மேலே எப்படி இருக்குதுன்ட்டு? அதுதான், அதனால தான் மழை வர மாதிரி இருக்குது, கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு, அதனால் போகிறேன். இல்லைன்னா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா, இதெல்லாம் கரைஞ்சி போயிடும், அதனால் போகிறேன்.
ई काम करते हैं। ठीक भेलो, देखो ना।